ஹாய் ஃபீனிக்ஸ் பேர்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரைட்டு, ஜப்பான் ஆன் மூன். என்னது ஜப்பானுமா? சூப்பர்ப்பா. விண்வெளியை பற்றியும் நிலவை பற்றியும் மனிதனுடைய ஆராய்ச்சி ரொம்பவே ஸ்பீடாக வளர்ந்துக்கிட்டு போகுது. இப்போதான் நம்ம, அதாவது இந்தியா, நிலாவில் சந்திராயன் 3யை சக்ஸஸ்ஃபுல்லாக சாஃப்ட்லேண்ட் பண்ணோம். அதுக்கடுத்து சூரியனை நோக்கி ஆதித்யா L1 அப்படின்ற விண்கலத்தை சூரியனுக்கும் பூமிக்கும் நடுவில் இருக்கிற L1 Lagrange பாயிண்ட்ல நிலைநிறுத்தி வச்சிருக்கோம். இப்படி மனிதனுடைய விண்வெளியில நிலாவோட இன்னொரு மைல்கல்லா ஜப்பான் நாடு சக்சஸ்ஃபுல்லா ஸ்லிம் அப்படின்ற விண்கலத்தை நிலாவுடைய சர்ஃபேஸ்ல சாஃப்ட் லேண்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ பேசிக்கா அமெரிக்கா, சைனா, ரஷ்யா, இந்தியாவுக்கு அப்புறம் அஞ்சாவது நாடா நாங்களும் மூணுல சக்சஸ்ஃபுல்லா லேண்ட் பண்ணிட்டோம்ப்பா அப்படின்ற பெருமை ஜப்பானுக்கு இப்ப கிடைச்சிருக்கு. நம்மளுடைய Phoenix Universe சேனல் சார்பா ஜப்பானுக்கு ஒரு வாழ்த்துக்கள். ஆனா அதே நேரத்துல இந்த மிஷன்ல ஒரு சின்ன பிரச்சனை. நிலாவில் சாஃப்ட் லேண்ட் பண்றது அவ்வளவு ஈஸியான வேலை கிடையாது. ஏன்னா பூமியோட நிலப்பரப்பு போல நிலாவில் எளிதான, அதாவது பிளாட்டா இருக்கிற சர்ஃபேஸ் அதிகம் கிடையாது. அங்க பள்ளமும் மேடும் நிறைஞ்சுதான் அதிக இடம் காணப்படுது. அது போல ஒரு மலைப்பாங்கான இடத்துல இருக்கிற ஒரு இறக்கத்துல, அதாவது ஒரு ஸ்லோப்ல தான் இந்த ஸ்லிம் விண்கலம் இப்ப லேண்ட் ஆகி இருக்கு. அமெரிக்காவுக்கு எப்படி நாசாவோ, இந்தியாவுக்கு எப்படி இஸ்ரோவோ, அது போல ஜப்பானுக்கு JAXA. இதை சார்ந்த விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எக்ஸாக்டா ஸ்லிம் விண்கலம் எந்த லொகேஷன்ல லேண்ட் ஆகி இருக்கு அப்படின்ற விஷயமே எங்களுக்கு இன்னும் ஒரு மாசம் கழிச்சு தான் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்ப என்ன பிரச்சனை? அங்க இருக்கிற நிலவரத்தை போட்டோ எடுத்து அனுப்புறதுக்கும் பல்வேறு ஆராய்ச்சிகளை செய்யறதுக்கும் மின்சாரம், எலக்ட்ரிசிட்டி தேவைப்படும். கரெக்டா? விண்கலத்துக்கு அந்த மின்சாரம் எங்கிருந்து கிடைக்கும்னா, விண்கலத்துக்கு வெளிப்புறமா சோலார் பேனல்ஸ் வச்சிருப்பாங்க. சூரிய ஒளியிலிருந்து அந்த சோலார் பேனல்ஸ் மின்சாரத்தை உற்பத்தி செய்யும். ஆனா அங்கதான் பிரச்சனை. சாஃப்ட் லேண்ட் ஆகும்போது எதனா பிரச்சனை ஆச்சா அப்படின்னு இன்னும் தெரியல. அந்த சோலார் பேனலால இப்போதைக்கு எலக்ட்ரிசிட்டியை உற்பத்தி பண்ண முடியல. அதுக்கு பதிலா இப்ப முழு விண்கலமும் அதுல இருக்கிற பேட்டரி மூலமா தான் கம்ப்ளீட்டா ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. அந்த பேட்டரி பவரும் இன்னும் சில மணி நேரம் தான் தாக்கு பிடிக்கும். விஞ்ஞானிகள் அந்த ஸ்லிம் விண்கலத்தில் இருக்கிற மோஸ்ட் ஆஃப் the சிஸ்டமை இப்போதைக்கு ஷட் டவுன் பண்ணி வச்சிருக்காங்க. Because battery power காலியாகிறதுக்குள்ள இப்போதைக்கு விண்கலம் சேகரிச்சு வச்சிருக்கிற டேட்டாவை எர்த்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோலார் பேனல் ஏன் ஒர்க் ஆகாம போயிருக்கும் அப்படின்னு ஜாக்சாவை சேர்ந்த விஞ்ஞானிகள் என்ன பேட்டி கொடுத்திருக்காங்கன்னா, மலைப்பகுதியில் ஸ்லோப்பா இறக்கமா இருக்கிற இடத்துல தரை இறங்குனதுனால விண்கலத்தோட நான்கு கால்களும் நிலப்பரப்புல சரிசமமான முறையில் அமையல. ஸோ சூரிய ஒளியை ரிசீவ் பண்றதுக்கு சோலார் பேனல் ஒரு இன்கரெக்ட் ஆங்கிள், தப்பான ஆங்கிள் இருந்திருக்கும். அதனால தான் எலக்ட்ரிசிட்டியை அதனால ஜெனரேட் பண்ண முடியாம போயிருக்கும் அப்படின்னு இப்ப கெஸ் பண்ணியிருக்காங்க. இதுல அன்பார்ச்சுனேட் என்னன்னா, மலைப்பகுதியில சாய்வா லேண்ட் ஆனது. இந்த அன்பார்ச்சுனேட்லியும் ஒரு ஆறுதல் தரக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த விண்கலம் லேண்டான ஸ்லோப்பான பகுதியிலிருந்து சமமான நிலப்பரப்பு வெறும் 100 மீட்டர், அதாவது 330 அடி தான் இருக்கான். எப்படியாவது அதை நகர்த்திட்டு வந்துருவாங்களா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். கண்டிப்பா அவ்வளவு விஞ்ஞானிகள் உழைப்பு வீணாக கூடாது. நமக்கே சந்திராயன் 2 ஃபெயிலியர் ஆகும்போது நாடு எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையில இருந்து மறுபடியும் சந்திராயன் 3 சக்சஸ் ஆகும்போது ஒரு கூஸ் பம்பான சுச்சுவேஷன், கரெக்டா? அது மட்டும் இல்லாம அமெரிக்கா, ரஷ்யா, சைனா போன்ற நாடுகள்லாம் ஸ்பேஸ் ப்ராஜெக்டை ரொம்ப அதிக பட்ஜெட்ல பண்றவங்க. நம்மளை போல இந்தியா, ஜப்பான் எல்லாம் கம்மியான பட்ஜெட்ல ஸ்பேஸ் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணாலும் அதுக்கு பின்னாடி இருக்கிற ஹார்ட் ஒர்க் கண்டிப்பா நமக்கு சக்சஸை தந்தே ஆகணும். ஜப்பான் ஒரு நல்ல கண்ட்ரி, அவங்களுக்கு எல்லாமே நல்லதா அமையணும். ஏற்கனவே அவங்க விண்கலத்தை சூரியனை சுத்தி வந்துகிட்டு இருக்கிற 2 ஆஸ்டிராய்ட்லயே தரையிறக்கிட்டாங்க.
Let's wait and watch. Okay, இது போல இன்னும் நிறைய சம்பவம் விண்வெளியில நடக்க போகுது. எஸ்பெஷலி நிலாவில் இருக்கு. அடுத்தடுத்த வருஷங்கள்ல அமெரிக்காவை சேர்ந்த நாசா ஆர்டிமிஸ் ப்ராஜெக்ட்ல மனுஷனை மறுபடியும் நிலாவுக்கு கூட்டிட்டு போக போறாங்க. போன டெக்கேடை விட இந்த டெக்கேடு, அதாவது இந்த 10 ஆண்டுகள்ல நிலவுக்கு ஸ்பேஸ் கிராஃப்டை அனுப்புறது, ஃபெயிலியர் ஆகுறது, சக்சஸா லேண்ட் பண்றது அப்படின்னு இந்த நாடுகளுக்கிடையே போட்டி எவ்வளவு அதிகமா இருக்கு அப்படின்னு நம்மளால கண்கூடா பார்க்க முடியுது. இந்த போட்டிக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நம்ம சேனல்ல ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருப்போம். இப்போ ஸ்கிரீன்ல ஷோ ஆகிற இந்த வீடியோ தான், கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், எல்லா காரணமும் புரியும். ஓகே, இது போல space, history, mystery, science related வீடியோவை நம்ம சேனல்ல தொடர்ந்து பார்க்கலாம். Until then, take care, bye bye Phoenix birds.